Shalini Tv நேயர்களுக்கு வணக்கம். ஆவணி மாதம் மிதுன ராசிக்கு பலன்களை பார்ப்போம். மிதுன ராசிக்கு பாருங்கள், ஆனி மாதத்தில் நம்ம மேலே சூரியன் வந்து உக்காந்து நம்மளை ஒரு வழி பண்ணிட்டாரு, உடல் ரீதியாக மன ரீதியாக. அடுத்தது ஆடி மாதம் ரெண்டில் சூரியன் வந்து கொஞ்சம் சூடாக பேச்சு வந்து குடும்பத்தில் சலசலசப்பாயிடுச்சு. இப்போ பாருங்கள், ஆவணி மாதம் மீ மிதுன ராசியிலேருந்து மூணாவது ரா ராசியான சிம்மத்துக்கு வந்துட்டார். நான் பல காணொலியில் சொல்லியிருக்கேங்க, சூரியன் மூணு ஆறு பதினொன்றில் வரும்பொழுதெல்லாம் நமக்கு நன்மைகள் நடக்கும். அது மாதிரி இந்த தடவை மூணாம் இடத்துக்கு வந்திருக்கிறார், சிம்மத்துக்கு ஆட்சி பெற்றிருக்கிறாரு. ராசி அதிபதி போய் புதன் போய் நமக்கு வந்து ரெண்டில் இருக்கிறாரு. இருபத்தி ஆறு எட்டு இருபத்தி நாலு வரைக்கும் இருக்கிறாருங்க. அதுக்கப்புறம் நம்ம ச நம்ம மேலே வந்து செவ்வாய் உட்கார்றார். இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நம்ம ராசிக்கு பன்னெண்டில் செவ்வாய், பன்னெண்டில் குரு. நம்ம ராசியிலேருந்து இருபத்தி ஏழாம் தேதி இருபத்தி ஆறாம் தேதியே வந்துடுறார் நம்ம ராசிக்கு. அடுத்தபடியாக பாருங்கள், இந்த மூணில் சூரியன் இந்த மாதம் இருக்கிறது நமக்கு எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி, முயற்சிகள் வெற்றிங்க. அடுத்தது மிதுன ராசிக்கு செவ்வாய் வந்த பிறகு சகோதர வகை, மன வகை, கட்டிட வகை சம்பந்தமாக சங்கடம் ஏற்படுத்துங்க. இது முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கூடுதலாக இருக்கும். அடுத்தபடியாக பாருங்கள், முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த மாதத்தில் புதன் சிம்மத்துக்கு சென் சிம்மத்துக்கு போயிடுவார். அதாவது கடகத்தில் இருக்கிற புதன் சிம்மத்துக்கு போயிடுவார். சிம்மத்துக்கு போயிட்டார்னா சூரியனும் புதனும் அங்கே இருக்கிறார். சூரியனும் புதனும் சேர்ந்தால் புதாத்திய யோகனுங்க. அதாவது சூரியன்னா சிவபெருமான், புதன்னா மகாவிஷ்ணு. அது சூரியன் ஆட்சியோடு இருக்கிறார். அப்போ பாருங்கள், முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டா இந்த இருபத்தி நாலுலேருந்து பதினாறு ஒம்பது வரைக்கும் புதாத்திய யோகம் இருக்குங்க. இது வந்து நமக்கு குலதெய்வம் துணை இருந்து நமக்கு முயற்சிகள் யாவும் வெற்றிங்க. இந்த மாதத்தில் பன்னெண்டில் இருக்கிற குரு சுபகாரியம் சுப செலவுகளை ஏற்படுத்திக்கிட்டே இருப்பார். அந்த செலவுக்கு தகுந்த வருமானமும் கிடைக்கும். பத்தில் ராகு இருக்கிறார், ஒம்போதில் சனி ஆட்சி பெற்றிருக்கிறார். கிரக வலுக வலுவெல்லாம் நல்லா இருக்குங்க.
மிதுன ராசிக்கு நாலாம் இடத்தை குரு பார்க்குறாரு. அடுத்தபடியாக பாருங்கள், ஆறாம் இடத்தை குரு பார்க்குறாரு. அடுத்தது ஆயுள் ஸ்தானம் மாங்கல்ய ஸ்தானத்தை குரு பார்க்குறாரு. மிதுன ராசி பெண்களுக்கெல்லாம் திருமணம் நிச்சயிக்கப்பட்டுருங்க. இந்த பன்னெண்டில் இருக்கிற குரு கண்டிப்பாக திருமணம் வந்து நடைபெறும். இந்த மாதிரி ஒரு யோகம் இந்த ஆவணி மாதத்துலேயே செட் ஆகிறதுக்கு பவர் இருக்குங்க. இப்போ இந்த சூரியன் மூணில் இருந்து ஆட்சி பெற்று நமக்கு சிறப்பான யோகத்தை மிதுன ராசிக்கு செய்கிறாருங்க. பத்தில் ராகு இருக்குது, ஒம்போதில் சனி ஆட்சியாக இருக்குது, கிரக வலுகள்லாம் நல்லா இருக்குங்க. ஆகையினால் தடைப்பற்ற காரியங்கள் அனைத்தும் இந்த மாதத்தில் ஆனி ஆடியும் டல் அடித்ததெல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா ஆவணி பிறந்த உடனே மிதுன ராசிக்கு ஒரு நல்ல காலம் வந்தாச்சு. அடுத்தபடியாக பதினேழு எட்டு வெட்டி அலைச்சல் வீண் பிரயாணம். பதினெட்டு பத்தொம்போது இது சந்திராஷ்டமாங்க, ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. அதுவும் பதினெட்டாம் தேதி கொஞ்சம் கூடுதலாக சிரமம் இருக்கும், டென்ஷன் வரும், பொறுமையாக கையாளுங்க. இருபது சகோதரம் கட்டட வகையில் செலவு. இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு வரவு மகிழ்ச்சி. இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வரவு மகிழ்ச்சி. இருபத்தி நாலு இருபத்தஞ்சும் வரவு தான். கொஞ்சம் வந்து அன்றைக்கி உடம்புல ஏதாவது சிறு அலர்ஜி ஏற்படும், முயற்சிகள் வெற்றியாகும். இருபத்தி ஆறு எக்கச்சக்க செலவு டென்ஷன். இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு தடங்கள் தாமதம் செலவுகளும் கூடங்க. இருபத்தி ஒம்பது முப்பது கவலை நாள், சகோதர வகையில் வீடு வகையில் செலவு. அடுத்தது பாருங்கள், பத்தொம்போது பத்தொம்போது இருபது மகிழ்ச்சி வரவு. இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு அலர்ஜி உபாத வாகன செலவுகள். அடுத்தது பாருங்கள், இருபத்தி நாலு தொழில் வகையில் உத்தியோகம் வகை இதில் நமக்கு அலர்ஜி உபாத வாகன செலவு. அடுத்தது பாருங்கள், ஒன்று இருபத்தி நாலுக்கு அப்புறம் வந்து இருபத்தி ஏழு இருபத்தி ஆறு எக்கச்சக்க செலவு. இருபத்தி ஏழு இருபத்தெட்டு தடங்கள் தாமதம். இருபத்தி ஒம்பது முப்பது கவலை சகோதரம் வீடு. ஒன்று ஒம்பது ரெண்டு ஒம்பது மகிழ்ச்சி வரவு.
ரெண்டு மூணில் சிறு அலர்ஜி கூட ஏற்படுங்க, எச்சரிக்கையாக இருந்துக்கங்க. ஏன்னா சுக்கிரன் போய் நீச்சமாயிட்டார். அடுத்தது பாருங்க, நாலில் தொழில் உத்தியோக வகையில் பிரயாணத்துக்கு ஏற்பாடு. அஞ்சு வரவு மகிழ்ச்சி. ஆறு ஒம்பது அதிக டென்ஷன், ரொம்ப கூடுதலாக இருக்கும். அன்றைக்கி கோவப்படாதீங்க, நிதானமாக நடந்துக்கங்க. ஏ ஏழும் அப்படி தான். ஒம்பது பத்து வரவு. எட் எட்டில் கொஞ்சம் டென்ஷன் இருக்குங்க, அதிக டென்ஷன் இருக்கும் எட்டாந்தேதி. ஒம்பது பத்தும் நமக்கு வரவு மகிழ்ச்சி. பதினொன்று பன்னெண்டு தடங்கள் தாமதம். பதிமூணு பதினாலு பதினஞ்சு டென்ஷன். பதினஞ்சு பதினாறு சந்திராஷ்டமம். பாருங்கள், நமக்கு இந்த மாதத்தில் இந்த மாதிரி பலன்கள் இருக்குது. ஆக மிதுன ராசிக்கு ஆனி மாதமும் ஆடி மாதமும் இருந்ததை விட ஆவணி மாதம் மிதுன ராசிக்கு நல்ல மாதங்கள். வணக்கம்.